அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. venus vastu உங்களுக்கு ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நிறைய மாற்றங்கள் என்னுடைய வாஸ்து பயணத்தில் நான் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றங்கள் ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம் சொல்லலாம். நிறைய அனுபவங்கள், நிறைய பக்குவங்கள், நிறைய மாற்றங்களை கொடுத்த இந்த இயற்கைக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர்களிடம் எனக்கு பிடித்தது. மற்ற துறையை பற்றி நான் பேச இதுவரை நான் வந்து பேசுறதுன்னு நினைச்சது இல்லை. எனக்கு வந்து என்னுடைய துறையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். இருந்தாலும் ஒரு சில ஜோதிடர்கள் என்னிடம் கேள்வி கேட்டிருப்பாங்க இல்லையா, கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நான் கொடுத்த பதில். இப்போ ஒரு Jodhidar நண்பர் வந்து ரொம்ப காலமாக ஜோதிடம் படிச்சுக்கிட்டே இருக்காரு, ஜோதிடம் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடந்த ஒரு பத்து இருபது வருடங்களாக வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகுது. ஒரு ஒரு நல்ல முறையில் ஒரு ட்ராக்கை பிடிக்கிறாங்க. அப்போ வாஸ்துவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா, வாஸ்து ஒரு உண்மையிலே ரோல் பிளே பண்ணுமா அப்படிங்கிறத ஒரு Jodhidar ஆய்வு பண்ணுறாரு. ஆய்வு பண்ணிய பிறகு அவர் வாஸ்து பார்க்க ஆரம்பிக்கிறார். வீடை வச்சு அந்த கட்டத்துக்குள்ளே அவங்களும் அனலைஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அனலைஸ் பண்ணி அந்த ஜோதிடத்துறையை இருந்து வாஸ்துவையும் எடுத்து பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஜோதிடத்துறை தெரியுமா அப்படின்னா தெரியாது. படித்தா கற்றுக்கினா கற்றுக்கலாம், ஆனால் நமக்கு அது அதில் நாட்டம் இல்லை. நான் வந்து ஒரே கொள்கை வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுனால நான் பண்ணுறது இல்லை. இயற்கையை எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கும். இந்த ஜோதிடம், நியூமராலஜி, இன்னும் கடவுள் சொல்லக்கூடிய சில வழிமுறைகள் எல்லாமே வந்து நான் வாஸ்து ஒரு வீட்டுக்கு பார்க்க போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் இதுக்கும் மேலே நான் வந்து ஒரு விஷயத்த வந்து உணர்ந்து அந்த மக்களுக்கு கொடுப்பேன். அதுதான் நான் வந்து என்னுடைய அடையாளம் தான் வந்து வாஸ்து நிபுணர் உண்மையிலே. அப்போ அப்போ இது எல்லாமே நன்மைக்கோ அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த ஜோதிட துறையில் இருப்பவங்க வந்து இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அது நல்ல விஷயமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வாஸ்து உண்மைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டாங்க. வாஸ்துவின் தீவிரம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க.
இது நல்ல பயணம் தானே. ரெண்டாவது பணம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ வாஸ்து பார்க்க போறாருன்னா ஒரு வாஸ்து நிபுணர் குறைந்தது பத்தாயிரம் இருபதாயிரம், சாதாரணமாக ஒரு ஆய ஐந்தாயிரம் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாங்கன்னு வைங்க. அப்போ ஜோதிடத்திலிருந்து அடுத்த கட்டம் அப்படிங்கிறது வாஸ்து இன்றைய நிலைமைக்கு இருக்குது. அப்போ எது வந்து முதன்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் முதன்மை முதன்மையான விஷயமா அப்படின்னா உங்களை பற்றி தெரிந்து கொள்ள அது உதவும், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஜோதிடம் வந்து நான் ஜோதிடர்களை வந்து எனக்கு பிடித்த விஷயம் இதுதான். இப்போ வந்து டிராவலை வந்து மாற்றி பண்ணுறாங்க இல்லையா, இந்த வாஸ்துவை நோக்கி, அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமா நான் பார்க்குறேன். பரவாயில்ல, அவங்களும் ஒரு கண்டுபிடிப்பை நோக்கி ஒரு பயணம் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து பயன்படணும். எல்லா வாஸ்துனா எல்லாருக்குமே பொதுவானது தானே. இவருக்கு இப்போ இவருக்கு அவருக்குன்னு உரித்தானதாக இருக்குது. ஆனால் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி போகாதீங்க. ஜோதிட நிபுணர்கள் வந்து இந்த வாஸ்துவின் பக்கம் டிராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் வாஸ்து நிபுணர்களை ஒரு ஃபீல்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஜோதிடம் இல்லைன்னா வாஸ்து இல்லை அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனை கொண்டு வராங்க. அப்புறம் வந்து வாஸ்து வாஸ்துவுக்கு ஜோதிடம் அவசியம் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தையும் கொடுக்க கொடுக்குறாங்க. நான் இந்த ரெண்டு ஃபீல்டையும் கம்பேரிசன் பண்ணவே மாட்டேன். அந்த செக்டாரு அது ஒரு பக்கம், அது ஒரு ஃபீல்டுனா இது ஒரு ஃபீல்டு, அவ்வளோதான். அது ஒரு துறை, இது ஒரு துறை. அது ஒரு ச அது ஒரு லெசனை நமக்கு கற்பிச்சு கொடுக்கும். வாஸ்து ஒரு லெசனை நமக்கு கற்பிச்சு கொடுக்கும். கண்ணுக்கு தெரிந்த விஷயங்களை கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக நான் பார்க்குறேன். ஒரு வீடு அழகாக நீங்கள் பார்க்கலாம், அதில் உள்ள தவறுகளை திருத்த முயற்சி செய்யலாம். நிறைய இருக்குதும். பரவாயில்ல, ஜோதிடர்களையும் எனக்கு பிடித்த ஒரு நன்றி. ஏன்னா அந்த நன்றியை தொடர்ந்து நான் யாரையும் திட்டலாம் மாட்டேன். இது வரைக்கும் யாரையும் திட்டினதே கிடையாது. ஜோதிடரும் நான் பார்ப்பேனா அப்படின்னா நான் சில விஷயங்களுக்கு நானே பார்த்துருக்கேன். அதனால பார்க்க மாட்டேன்னா சும்மா இந்த பொய் சொல்கிற வேலைகள்லாம் என்கிட்ட கிடையாது. நல்ல நேரம் கெட்ட நேரம் ஏதோ பிரபஞ்சம் வந்து சில விஷயங்களை ஜோதிடத்தின் வாயிலாகவும் மக்களுக்கு தெரியப்படுத்துது. நான் எல்லாத்தையுமே வந்து என் அப்பன் முருகன் பெருமாள் எல்லாம் அப்படியே தான் நினைப்பேன். கடவுளாகத்தான் பார்ப்பேன். யாரையும் வந்து எந்த ஒரு இன்ட்யூஷனையுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அதை வந்து உடைக்கக்கூடிய ஒரு செயலாக நான் பண்ண மாட்டேன். தவறு அப்படின்னா அந்த தவறை கழித்து விட்டு நல்லதை மட்டும் நான் எடுத்துகிட்டு போவேன். இதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய கொள்கை. அதனால் ஜோதிட ஜோதிடம் எனக்கு என்ன பிடிக்காது அப்படின்னா இழிவுபடுத்துவது பிடிக்காது. வாஸ்து நிபுணர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, வாஸ்துலாம் இல்லை, ஒரு போட்டி பந்தயங்கள்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜோதிடர் நான் வீடியோ பேட்டிலாம் பார்த்துருக்கேன். அவர் வந்து நானே தப்பான வீட்டில் தான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இருந்துக்கோங்க, நம்ம அவரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டணுமே தவிர அவரை வந்து நம்ம வந்து ஒரு சபிக்கிறதோ ஒரு சாபம் விடுறதோ நம்ம ஒரு தவறான விஷயத்தை நினைக்கிறதோ அது வேண்டாம். அவருக்கு அந்த கருத்து, அவருக்கு அந்த உடன்பாடு அவருடைய எண்ணங்களுக்கு எட்டியது, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு மாதிரி தோணும். பட் வாஸ்து, ஜோதிடம், நியூமராலஜி எல்லாமே வந்து ஒரு துறையில ஒரு மனிதர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க, அதை செயல்படுத்தி பார்க்குறாங்க. அது சரியாக வந்ததுன்னா எல்லாமே அது ஒரு ஒரு சரியான முயற்சியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாஸ்துவே பார்க்க மாட்டேன் நான் வந்து ஒரு ஜோதிடம் சும்மா ஒரு புக்கை தூக்கிட்டு போய் மல்டி பர்பஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் என்கிட்டயே கேட்டிருக்காங்க, நீங்கள் ஜோதிடம் பார்ப்பீங்களா, ஜோதிடத்தோடு இணைந்து வாஸ்து பார்ப்பீங்களா அப்படின்னு. நான் அதெல்லாம் எனக்கு தெரியவே செய்யாதுன்று. பட் ஆனால் நான் என்னை அழைத்து பார்த்தவங்களுக்கு தெரியும் நான் என்ன சப்ஜெக்ட் பேசுவேன், எப்படி மக்களை இண்டி எப்படி மக்களை திசை திருப்புவேன், எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டியூனராக இருப்பேன். ஒரு சின்ன ஒரு ரேடியோ வந்து உதாரணத்துக்கு இப்போ பாட்டு கேட்டே இருக்கிறீங்க, ஒரு சின்ன ஒரு லேசாக ஒரு நீங்களே எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு சில நேரங்களில் ஒரு மெக்க ஒரு மெக்கானிக் வந்து அந்த மெக்கானிக்கை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு இல்லையா, இது போல தான் ஒரு அட்ஜஸ்டர். அப்போ கடவுள் அனுப்பிய ஒரு வழிகாட்டி, அவ்வளவுதான். அதை மட்டும்தான் நான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். இயற்கை தான் எல்லாமே. இப்போ இந்த இயற்கை இல்லாத இயற்கை இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்று இனிமேல் வந்து நான் வந்து எந்த துறையும் திட்டாதீங்க, அவ்வளோதான். வாஸ்து நிபுணர்களாக இருந்தால் ஜோதிடர்களை திட்டாதீங்க, ஜோதிடர்களாக இருந்தால் வாஸ்து நிபுணர்களை திட்டாதீங்க, நியூமராலஜி பார்க்குறவங்கள திட்டாதீங்க. நீங்கள் திட்ட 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 நீங்கள் அடுத்த துறையை திட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் துறை மென்மேலும் வளராது, வளர்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு அப்படியே ஏதோ ஒரு பெரிய ஒரு உச்சத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், மக்களை வந்து நம்ம அப்படியே கவர்றத போல இருக்கும், ஆனால் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். இது போல வேண்டாம். ஜோதிடர்களும் நண்பர்களாக பாருங்க. ஏன் அவங்களையும் வந்து நம்ம தாழ்த்துறது? நான்லாம் தாழ்த்துறது இல்லை. பட் இது வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. ஜோதிடர்களுக்கு ஒரு பாராட்டு அப்படிங்கிறது தான் நான் இந்த டைட்டில் கொடுக்க போகிறேன். அந்த குறிய அது குறித்த நல்ல விஷயங்களை நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஜோதிட நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.